Hi guys, China அமெரிக்காவை அழிக்கிற முயற்சியில் இல்லை, அமெரிக்காவில் அதை ஸ்டார்ட் பண்ணலான்ற முயற்சியில் ஏகப்பட்ட பயோவார் மாதிரி ஒரு ஃபங்கஸ் அண்ட் டிசீஸை ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் 3 சைனீஸ் ரிசர்ச்சர்ஸை அமெரிக்காவில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுங்கிற விவரம் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Now let's get to the video. ரெண்டு சம்பவம் நடந்தது. ஒன்று நேற்று, இன்னொன்று ஜூன் 3ஆம் தேதி. ஃபஸ்ட்டு ஜூன் 3ஆம் தேதி நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது ஜூன் 3ஆம் தேதி யூனிவர்சிட்டி ஆஃப் மிச்சிகன், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான யூனிவர்சிட்டி. இது வந்து ஒரு லேப் ரிசர்ச்சுக்கு ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி. ஸோ அங்கே வச்சு ரெண்டு chineseresearchers, அவங்க பேர் வந்து யுங் கிங் ஜியான் அண்ட் ஜுன்யாங் லியூ, 33 34 வயசுக்காரங்க. இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்துக்காண்டி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது china லேருந்து அமெரிக்காவுக்கு சில பொருட்களை நாடு கடத்திருக்காங்க, ஸ்மகிள் பண்ணியிருக்காங்க. ஸ்மக்லர்ஸ் அவங்க, ரிசர்ச்சர்ஸ் அண்ட் போக ஸ்மக்லிங். அதாவது என்ன, அது ஒரு ஃபங்கஸ், அதாவது cropdestroyingfungus. அதோட பேர் பயாலஜிக்கல் நேம் வந்து என்னென்னா fusariumgraminearum. இது வந்து ஒரு cropdestroyingfungus. அது என்ன கிராப் டெஸ்ட்ராயிங் ஃபங்கஸ்னால் என்னென்னா, பயிர்களை சேதப்படுத்துறது. சேதப்படுத்துறங்கிறது போக அதுக்குள்ளே சம் நச்சுத்தன்மையை கலந்து விட்டு வளர விட்டு, ஜஸ்ட் இமேஜின், இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்ற தட்டுக்கு சாதம் இருக்குது, பருப்பு, கீரை இதெல்லாம் இருக்குது. நம்ம நல்லா விளைஞ்சு வருது, விற்கிறோம், வாங்குறோம், சொல்கிறோம். எல்லாமே லேப் டெஸ்ட்டுக்கு போயிட்டு வருது கிடையாது. ஸோ எல்லாமே விளைகிறாங்க, அதை வியாபாரிகள் வாங்குறாங்க, விவசாயிகள்கிட்ட வியாபாரிகள் வாங்குறாங்க, வியாபாரிகள்கிட்ட நம்ம வாங்குறோம். ஸோ இதுதான் வந்து ஜென்ரல் அவுட்லைன், ஓகேங்களா? What if அதுவே ஒரு விஷமாக இருந்தா? ஸோ china இதை தான் இப்போ கையில் எடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி தெரியுது. Yes, seems like China has started its biowar. So பயிர்கள் மூலியமாக விஷத்தை, இது வந்து எந்தெந்த பயிர்களுக்கு வந்து ஆப்ட் ஆகும், என்னென்ன ஐடியா வச்சுருக்காங்கன்னா, wheat, barley, maize and rice, இந்த நாலுக்கு வந்து இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். மக்கள் தட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும். மக்கள் தட்டுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் போகும், மக்களுக்கும் போகும், எல்லாத்துக்குமே இது வந்து டேமேஜ் தான், ஓகேங்களா? இப்போது அந்த ரெண்டு chineseresearchers மேலே என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்மக்லிங், அடுத்து வீசா ஃப்ராடு, அடுத்து இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப யார் யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, FBI and customs வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க விசாரிக்கிறப்ப ரொம்ப ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட், ஏகப்பட்ட உளறல், ஒரு நேர்மையான பதிலே இல்லை, இதிலே கன்ஃபார்மாக தூக்கிட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து ஜூன் 3ஆம் தேதி நடந்தது, 1 வீக் பிஃபோர். நேற்று நடந்தது என்னன்னு பார்க்கலாம். நேற்று வந்து ஏர்போர்ட்லேயே வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெட்ராய்ட் ஏர்போர்ட், அதாவது டெட்ராய்ட் மெட்ரோபாலிட்டன் ஏர்போர்ட், இது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட். இவங்க யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு PhD scholar from China, ஒரு Chinese PhD scholar and researcher. இல்லை, அவங்க பேர் வந்து ஷென்குவான் ஹான், ஓகேங்களா, ஒரு லேடி. இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எங்கேருந்து வர்றாங்கன்னா china வில் wuhan மாநகரம். இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? எஸ். கொரோனா எந்த லேப்லேருந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது? ஆக்சுவலாக லேட்டராக எல்லாருமே டிஸ்கவர் பண்ணிட்டாங்க கொரோனா வந்து லேபில் இவங்களாம் உருவாக்குனதுன்னு. ஓகேங்களா, அதுவாக ஸ்ப்ரெட் ஆகலை, லேபில் இவங்களாம் உருவாக்குனதுலேருந்து வந்தது தான். ஸோ அந்த லேப்லேருந்து இருக்க ஒரு ரிசர்ச்சர் அவங்க வந்து அமெரிக்காக்குள்ளே என்ட்ராக பார்த்துருக்காங்க. எது கையில் ஏதோ எடுத்து ஸ்மகிள் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஒரு புழு, ஒரு பலூன் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட புழு இருக்குது, ரிலேட்டட் பயாலஜிக்கல் மெட்டீரியல் சம்திங் இருக்குது. ஸோ அந்த புழு வந்து நிறைய டிசீஸை கேரி பண்ணிவிட்டு அமெரிக்காக்குள்ளே வருது. கேட்டால் ஏகப்பட்ட உளறல். இந்த 4 பார்சல், இதே மாதிரி 4 பார்சல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கே போகிறாங்கன்னா இவங்களும் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மிச்சிங்கம்க்கு தான் போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. கஸ்டம்ஸ் கேட்குறப்ப ஏகப்பட்ட பொய். அண்ட் ஆல்சோ அவங்க மொபைல் ஃபோன்ஸ் எல்லாத்தையுமே வைப் பண்ணிட்டாங்க. வைப் பண்ணால் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ, அதாவது எந்த விதமான பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாத மாதிரி ஒருத்தன் மாட்ட போகிறேன்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சால் அவன் ஃபோன் என்ன பண்ணுவான்? ஒளிச்சு வைக்க முடியாது, ஏர்போர்ட்டில் தான் இருக்கான், கொண்டு தான் வந்தானோ. ஸோ என்னென்ன பண்ணி அதை எரேஸ் பண்ண டேட்டாஸ்லாம் அழிக்க முடியுமோ அந்த வேலை எல்லாத்தையும் ஃபுல்லாக ஈடுபட்டிருக்காங்க. ஈவன் அவங்க அங்கே லேப்லேயே வச்சு இதை வந்து யூஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்க 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே அங்கே 2 பேர், இங்கே ஒரு ஆள், மொத்தம் 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனால தான் அமெரிக்கா வந்து ரீசெண்டாக வந்து ஏகப்பட்ட ரெகுலேஷன்ஸ் வந்து இந்த சைனீஸ் பீப்புளுக்கு, குறிப்பாக இவங்களுக்காண்டி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாற்றி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்குனாங்க இந்த விசா ப்ராசஸ் எல்லாத்தையுமே. பட் எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா வந்து இதை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரியான நிலமை. Why because இல்லாட்டி china இப்படி, ஏன்னா china வந்து நெத்தி நெத்தி சண்டை போடுறதுக்கு அமெரிக்கா கூட வரமாட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐடியா அவன்கிட்ட இருக்குது, இப்படி தான் வருவான். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு china வந்து யார்கிட்டையும் பிரச்சனை பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா ஏகப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் வார் போயிட்டுருக்குது, ரஷ்யா உக்ரைன் வார் போயிட்டுருக்கு, india பாகிஸ்தான் இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆகிருக்குது, அமெரிக்கா வந்து நிறைய இடத்துக்கு வந்து பேக்கப்பாக பண்ணிட்டு திரிறான். ஸோ இப்போ திரும்ப இது வந்து எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில. நீங்கள் நினைக்கிறீன்ற கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Stay tuned, bye.